வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. டிசம்பர் இருபத்தி ஒன்பது இன்றே கடலோரம் எதிர்பார்த்த மழை தொடங்கியது. சென்னையில் தூறல், புதுச்சேரியில் சற்று கனமழை. டெல்டா மாவட்டங்களிலே கடலோர பகுதிகளில் குறிப்பாக தகட்டூர், வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் மிதமானது முதல் சற்று கனமழை. ஒரு மணி நேரம் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது சில இடங்களிலே. இது தொடக்கமே. இலங்கையை நெருங்கி கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி சுமத்ரா தீவு மற்றும் இலங்கை இடைப்பட்ட பகுதியில் தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நிலை கொண்டிருக்கிறது. இது வேகமாக இலங்கையின் தெற்கு தென்மேற்கு தெற்கு தென்கிழக்கு பகுதியை நெருங்கி பிறகு குமரி கடற்பகுதியில் நிலை பெறும். இதன் காரணமாக படிப்படியாக மழைப்பொழிவு கடலோர மாவட்டத்தில் தொடங்கியிருப்பது உள்ளேயும் தொடங்கும். ஆனால் கடலோரம் தான் கன மிக கனமழை பொழிவு. அதாவது முப்பது முப்பத்தி ஒன்று எதிர்பார்த்தது போலவே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். கர்நாடக எல்லையோரத்தில் தூறல் மழை தான், மேகமூட்டம் படத்தில் காட்டியுள்ளபடி. அது வட மேற்கு பகுதி, வடமேற்கிலிருந்து தென்கிழக்கே வர வர தென்கிழக்கே கோடியக்கரை முனை, ராமேஸ்வரம், தனுஷ்கோடி முனை, இங்கே தான் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும் மழைப்பொழிவு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் வங்க கடலோரம், அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள் மற்றும் மயிலாடுதுறை, காரைக்காலுக்கும். மயிலாடுதுறை காரைக்காலை விட நாகப்பட்டினம் மாவட்டம் அதுலேயும் கோடியக்கரை முனை நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும் மழைப்பொழிவு. நாளை அதிகாலை ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கும் தொடங்கும். அதாவது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி. குறிப்பாக புதுச்சேரிக்கும் கன்னியாகுமரிக்கும் இடையில தான் மழைப்பொழிவே நன்றாக இருக்கும். ரெண்டு நாளைக்கு முப்பது முப்பத்தொன்னு. சென்னைக்கு அவ்வப்பொழுது கிடைக்குமே தவிர தொடர் மழைப்பொழிவு பெரிய மழைப்பொழிவு இல்லை. புதுச்சேரிக்கு தெற்கே தான், விழுப்புரத்திற்கு தெற்கே தான் இன்றைக்கு இரவும் மழை இருக்கு. விழுப்புரத்திற்கும் டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் இன்றைக்கு இரவு நல்ல மழை இருக்கு. புதுச்சேரி, விழுப்புரத்திற்கு தெற்கே புதுச்சேரி, கடலூர், புது விழுப்புரத்துக்கு வடக்கே உண்டு. ஆனால் அடிக்கடி நல்ல மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கும் கன்னியாகுமரிக்கும் இடையில. இதில் ஒன்றாம் தேதியும் மழை பொழிவு தொடரக்கூடிய இடம் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும். ரெண்டாம் தேதியும் தொடரக்கூடியது தென்கோடி மாவட்டங்கள். சரி, உள்ளே எது வரைக்கும் எட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நல்ல ஒரு கனமழை பொழிவு அப்படின்னா புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, அதே போல கடலோர பகுதி நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் மதுரை. திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி எடுத்துக்கலாம். புதுக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி, மதுரை, அப்படியே விருதுநகர் மாவட்டத்தில் கிழக்கு பகுதிக்கு பெரும்பாலும் நல்ல மழை இருக்கும். அதாவது அருப்புக்கோட்டை, திருச்சுழி, அதே போல் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களுக்கு. இதில் விரு விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிக்கும் மழை உண்டு. கிழக்கு பகுதியை விட மத்திய பகுதிக்கு கொஞ்சம் குறைவாகவும், மத்திய பகுதியை விட மேற்கு பகுதி குறைவாக இருக்கும். மதுரையை விட தேனிக்கு குறைவாக இருக்கும். திண்டுக்கலோட விட திருப்பூர் குறைவாக இருக்கும். திருப்பூர் மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் தூறல், நனைக்கு மழை, லேசான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை மாவட்ட, திருச்சி மாவட்ட எல்லை பகுதிகளுக்கு கொஞ்சம் நல்ல மழை இருந்தாலும், மேற்கே போக போக குறைவாக இருந்தாலும் பழனி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் மழை இருக்கும். தூறல், நனைக்கும் மழை தான், லேசான மழை தான் அதிகபட்சமாக வாய்ப்பாக தெரிகிறது. ஓரிரு இடங்களில் மிதமான மழைப்பொழிவு கொடுக்கலாம். முப்பது முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் உள் மாவட்டங்களுக்கும், பெரும்பாலும் எல்லா மாவட்டங்களுக்குன்னா முப்பது முப்பத்தொன்று தான். ஈரோடுக்கும் மழை உண்டு, கோயம்புத்தூருக்கு உண்டான தூறல் தான் இருக்கும் அங்கெல்லாம். நீலகிரிக்கும் கிருஷ்ணகிரிக்கும் ரொம்ப குறைவாக லேசான தூறல், நனைக்கும் மழைகள் தான் வாய்ப்பு தெரியுது. ஆனால் ஆங்காங்கே இருக்கும். திருப்பத்தூர் மற்றும் வேலூருக்கும் உண்டு, ஆனால் தூறல் லேசான மழை தான் தெரியுது. தெற்கு, அதாவது கர்நாடக ஆந்திர எல்லையோரத்தை விட உள் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், மிதமான மழையாக இருக்கும். கேரள எல்லையோரத்தில் வடக்கு, அதாவது நீலகிரியை விட கோயம்புத்தூருக்கு கொஞ்சம் லேசான மழையாக இருக்கும். திருப்பூர் மாவட்டத்திற்கு மிதமான அல்லது லேசான மழையாக இருக்கும். திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிக்கு கொஞ்சம் சற்று கனமழையாக இருக்கலாம், ஆனால் மேற்கு பகுதிக்கு மிதமான அல்லது லேசான மழை தான் இருக்கும். புதுக்கோட்டை மாவட்ட கிழக்கு பகுதியை விட மேற்கு பகுதி குறைவாக இருந்தாலும் மேற்கு பகுதிக்கும் மிதமான மழைப்பொழிவு இருக்கும். திருச்சி மாவட்டத்துக்கே மிதமான மழை தெரியுது. பெரம்பலூருக்கே மிதமான மழை. நாமக்கலோட கிழக்கு பகுதிக்கு மிதமான மழை தெரியுது. மத்திய பகுதிக்கு லேசான மழை. நாமக்கலோட காவிரி கரையோர பகுதிக்கு தூறல் நனைக்கும் மழை. சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிக்கு மிதமான மழை தெரியுது. சேலம் மாவட்ட மத்திய பகுதிக்கு லேசான மழை. மேட்டூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நனைக்கும் மழை, லேசான மழை பொழிவு தெரியுது. தருமபுரி, தருமபுரிக்கும் நனைக்கும் மழை, லேசான மழை தான். கிருஷ்ணகிரிக்கு தூறல் மழை, லேசான மழை, அவ்வளோதான் தெரியுது. அதுவும் முப்பது முப்பத்தொன்று மட்டும்தான். ஒன்றாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு தொடரும், ரெண்டாம் தேதி தென்கோடியும் தொடரும். அப்போ டெல்டா மாவட்டங்களுக்கு இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி டெல்டாவிற்கு. ஏற்கனவே இருபத்தொன்பதாம் தேதி கடலோரம் பெய்து விட்டது. நம்ம கடலோரம் தான் இன்றைக்கி எதிர்பார்த்தோம். உள்ளே நாளை அதிகாலையிலிருந்து நள்ளிரவுக்கு பிறகு உள்ளே டெல்டாவின் உள்ளே மன்னார்குடியில் தூறல் காணப்படுகிறது.
அதே போல் கூத்தாநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் லேசான மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கி இருக்கிறது இந்த மாலையில். இந்த மழை நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை கொஞ்சம் டெல்டாவில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். படிப்படியாக அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் நாளை நாளை மறுநாள் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒன்றாம் தேதி புத்தாண்டு தொடக்கம் பொழுது விடியும் பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். ரெண்டாம் தேதி தென்கோடி மாவட்டத்துக்கு இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒன்றாம் தேதி மதியம் வரைக்கும் தான். ஒன்றாம் தேதி மாலையிலிருந்து டெல்டா மழை விடைபெறும். ரெண்டாம் தேதி வரை தென்கோடி மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்தில் இருக்கும். ராமநாதபுரத்துக்கு தெற்கே மழை இருக்கும் ரெண்டாம் தேதியும். புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். சென்னையை பொறுத்த வரைக்கும் அவ்வப்பொழுது லேசான மிதமான மழை இருக்கும், அவ்வளவுதான். புதுச்சேரிக்கு தெற்கே தான் நல்ல மழை இருக்கும். விழுப்புரத்துக்கு தெற்கே எடுத்துக்கலாம். செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னைக்கு லேசான மழை அவ்வப்பொழுது இருக்கும். மிதமான மழை பெய்யலாம். ஆனால் பெருமழை வாய்ப்பில்லை, பாதிக்கும் மழையெல்லாம் இல்லை. சரி, இதை இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு ஏரி குளங்களை நிரப்பாமல் போய்விடுமோ அப்படிங்கிறதா? நிச்சயமாக நிரப்பாது தான் இது. நல்ல மழை, அதாவது கனம் மிக கனமழை பிடிப்புன்னா அது வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பகுதிக்கும், ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதிக்கும், தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும், திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் பகுதிக்கும், அதே போல் கன்னியாகுமரி மாவட்டத்தோட ரா நாகர்கோவில், கன்னியாகுமரி அந்த மாதிரி கிழக்கு பகுதிக்கும், வங்கக்கடலோர பகுதிகளுக்கு மட்டும்தான். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் நல்ல மழை பொழிவு இருக்கும் கடலோர பகுதிகளுக்கு. டெல்டா மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் மாவட்ட பகுதிகள் மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட பேராவூரணி மற்றும் அதிராமப்பட்டினம், தம்பிக்கோட்டை, பட்டுக்கோட்டை பகுதிகளுக்கும் ஒரத்தநாட்டுக்கு தெற்கே நல்ல மழை இருக்கும். நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு கொஞ்சம் பரவலாகவே நல்ல மழை இருக்கும். அதிலே நம்பர் ஒன் வேதாரண்யம். அரியலூர், பெரம்பலூருக்கும் மழை உண்டு. எல்லா மாவட்டத்துக்கும் சொல்லிட்டேங்க, நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிதான். தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியில் ரொம்ப குறைவாக இருக்கும். தென்கிழக்கு பகுதியில் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும். ஏன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய நிகழ்வு தான் நமக்கு ஏரி வந்து மழைப்பொழிவை கொடுக்க போகுது. நம்ம ஊர் வழியாக எதுவும் கரை கடந்து போகலை, தமிழ்நாட்டுக்குள்ளார எதுவும் நுழையலை. குமரி கடலுக்கு போக போகிற நிகழ்வு காற்றை குவிக்கிறது, அவ்வளவுதான். ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அந்த காற்று சுழற்சி இன்னும் எந்தவித, அதாவது அவருடைய மொத்த அனாலிசிஸ் எதுவுமே காட்டப்படவில்லை இந்த காற்று சுழற்சி. ஆனால் ஆனால் நிகழ்வானது நெருங்கி வருகிறது. இலங்கையை நெருக்கமாக வந்து குமரிக்கடலில் நிறைய போகிறது. அதனைத் தொடர்ந்து அதாவது ஒன்று ரெண்டாம் தேதி வரை மழைப்பொழிவு கொடுத்து விட்டு மீண்டும் இடைவெளி கொடுக்கும். ஆனால் தென் மாவட்டங்களில் குழப்பமான வானிலை, தூறல் வானிலை எல்லாமே மூணாம் தேதி நாலாம் தேதியில் இருந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் போய் அது நிலை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால. அடுத்த நிகழ்வு எட்டாம் தேதி, அது கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவுங்க. எட்டாம் தேதிக்கு மேலே பொங்கலுக்குள்ளே வரக்கூடிய நிகழ்வு நல்ல மழைப்பொழிவு பெறும். மேற்கத்திய இடையூறு வட இந்திய நிலப்பகுதிகளிலிருந்து இதோட இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு தென் மாநிலங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. எட்டாம் தேதிக்கு மேல் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு தேதிகளில் பொங்கலுக்கு முன், பொங்கலுக்கு பின்னும் மழை இருக்குது. பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது அந்த ரெண்டு மழையும் நல்ல மழை தெரிகிறது. ஆனால் எதுவுமே குளத்தை நிரப்பாது, ஏரியை நிரப்பாது. ஆனால் விவசாயத்துக்கு ஏற்ற மழை இருக்கும்.
புரியுதுங்களா? சின்ன சின்ன குளம் இருந்தால் நிரம்பும். அதை நீங்கள் எப்படிப்பட்டதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதுவரைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு எல்லோருக்கும் கிடைத்திருக்கிறது. கண்டிப்பாக சராசரிக்கு மிகுதியான மழைப்பொழிவு நிறைய இடங்களில் வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுத்தியது. தூத்துக்குடி மாவட்டம் மட்டும் சராசரி குறைவாக இருக்குது, நீலகிரியும். அதுவும் வரக்கூடிய இந்த முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே வடகிழக்கு பருவமழை புள்ளி விவரம் வந்து முப்பத்தொன்னோட முடிஞ்சிடும், இந்த டிசம்பர் முப்பத்தொன்னோட. அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழை தொடங்கி கொண்டு தொடர்ந்து கொண்டிருந்தாலும் அது வந்து புள்ளி விவரத்தில் வராது. வடகிழக்கு பருவமழைங்கிற வராமல் குளிர்கால மழைப்பொழிவு கணக்கில் வந்துடும். அதாவது ஜனவரி ஒன்றுலேருந்து முப்பத்தொன்று டிசம்பர் வரைக்கும் தான் வடகிழக்கு பருவமழை புள்ளி விவரத்தில் வரும். ஆனால் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்தே வந்துடும். தென்மேற்கு பருவமழை தொடங்கி பெய்து கொண்டிருக்கும் பொழுதே வடகிழக்கு பருவமழை புள்ளி விவரம் வந்துடும். டிசம்பர் முப்பத்தொன்னோட வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து கொண்டிருந்தாலும் டிசம்பர் முப்பத்தொன்னோட வடகிழக்கு பருவமழை கணக்கு முடிஞ்சிடும் புள்ளி விவரத்தில். ஆனால் அதற்கு பிறகும் வடகிழக்கு பருவமழை ஜனவரியில் இருக்கிறது. கோடை மழை சிறப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். குளிர்கால மழைப்பொழிவு பிப்ரவரி மார்ச்லேயும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். ஏப்ரல் மே கோடை மழை நிறைய இருக்குது. தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிகச்சிறப்பு. ஏற்கனவே முன்னெச்சரிக்கைக்காக முன்னெச்சரிக்கையும் மழைநீர் சேகரிப்பு அமைப்பையும் ஏற்படுத்த சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்தே இருங்கள். நிகழ்வுகள் இருக்கிறது, மழை இருக்கிறது. மேட்டூர் அணை நிரம்பி இருக்கிறது. கர்நாடக கேஆர்எஸ் அணை நிரம்பிவிட்டது. தொடர்ந்து எல்லா அணையும் நிரம்பித்தான் இருக்கிறது. அறிவித்தபடி நடந்திருக்கிறது. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வரக்கூடிய வானிலை அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து, அதாவது மழைப்பொழிவுகள் அறுவடைக்கு இடையூறு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. அடுத்தடுத்த நிகழ்வுகள் இடைவெளி அறிந்து அறுவடை செய்ய வேண்டும். மழைப்பொழிவுகள் வானிலை அறிந்து நீங்கள் விவசாயம் செய்ய வேண்டும். நன்றி.